ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் துணையின் சொந்தக்காரர் வீட்டில் உனக்கு தெரியாமல் பல பிரச்சனைகள் நடந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் அனைவரும் உனக்கு செய்த துரோகத்திற்கு இப்பொழுது தண்டனை அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள். எங்கே வெளியில் சொன்னால் நம்முடைய மதிப்பு போய்விடுமோ என்ற பயத்தில் வெளியில் சொல்ல முடியாமல் தாங்க முடியாத பிரச்சனைகளை உன் துணையின் சொந்தக்காரர் வீட்டில் அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. நீ இத்தனை நாட்களாக வேதனைப்பட்டு என்னிடம் மனமுருகி வேண்டினாய். அப்பா, நான் என்ன பாவம் செய்தேன்? அனைவருக்கும் நான் நல்லது செய்கின்றேன். இருந்தும் உனக்கு நெருக்கமான உறவுகள் அனைவருமே எனக்கு பிரச்சனை தான் தருகின்றார்கள். நான் யாரை அதிகமாக நேசித்தாலும் அவர்கள் எனக்கு துரோகத்தை செய்கின்றார்கள். என் துணையின் வீட்டில் உள்ளவர்கள் அனைவருமே என் மேல் ஒரு பாசமாகவும் அன்பாகவும் இல்லை என்று நீ வருத்தப்படுகின்றாய் தங்கமே. ஆனால் நான் அனைவரிடத்திலும் பாசமாகத்தான் நடந்து கொள்கின்றேன். என்னுடைய பாசத்தை அவர்கள் புரிந்து கொள்ளவில்லை என்று நீ மிகவும் ஏங்கிக் கொண்டு இருக்கின்றாய். கவலைப்படாதே என் தங்கமே. உனக்கு மிகவும் பிடிக்கும் நபர் உனக்கு அருகிலேயே தான் இருப்பார்கள். எப்பொழுதும் அவர்களால் தான் உனக்கு பிரச்சனை வந்து கொண்டே இருக்கும். அன்பு அதிகமாக இருக்கும் இடத்தில் நிச்சயம் சண்டை வரத்தான் செய்யும். ஆனால் அதை நினைத்து நீ வருத்தப்பட தேவை இல்லை தங்கமே. உனக்கு தந்த அவர்கள் பிரச்சனைகள் இப்பொழுது அவர்களுக்கு முதல் அடியாக விழுந்து விட்டது. வெளியில் சொல்ல முடியாத கஷ்டங்களையும் துன்பங்களையும் பண பிரச்சனைகளையும் உன் துணையின் சொந்தக்காரர் வீட்டில் அனுபவித்து கொண்டு இருக்கின்றார்கள் தங்கமே. உன்னை சுற்றி இருக்கும் அனைவரும் நல்லவர்கள் என நீ நம்பி விடுகின்றாய். அதனால் தான் இவ்வளோ பிரச்சனை தங்கமே. அவர்கள் போனால் நீ வருத்தப்படுவது. நீ அதை பற்றி யோசிக்காமல் உன்னுடைய அன்றாட வேலை என்னவோ, உன்னுடைய தேவை என்னவோ, உன்னுடைய லட்சியம் என்னவோ அதை நோக்கி மட்டும் சென்று கொண்டே இரு. உனக்கு என்றும் உறுதுணையாக இந்த முருகனப்பா நான் இருக்கின்றேன். உன்னுடைய ஆசைகளையும் கனவுகளையும் நிறைவேற்றி யார் எல்லாம் உன்னை உதாசீனப்படுத்தினார்களோ, யார் எல்லாம் நீ வேண்டாம் என்று தூக்கி எறிந்தார்களோ, யார் எல்லாம் உன்னுடைய மதிப்பை குறைத்தார்களோ அவர்கள் முன் கோபுரத்தின் உச்சியில் வைத்து அமர வைத்து உன்னை நான் நன்றாக வாழ வைப்பேன் தங்கமே.
இது இந்த முருகன் அப்பாவின் சத்திய வாக்கு. அதுவரையிலும் அயராது உனக்காக நான் உழைத்து கொண்டு இருப்பேன். நீ நம்பிக்கையோடு காத்திரு. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.